நம்மள பெருநகர் தான் நம்மளோட சூத்தாத்துல வச்சு அப்படி என்ன நினைச்சுக்கிறான்?
நீ நல்ல ஆம்பளை தான் ஆடுற. வாடா வாடா.
ஏய் என்னடியா பணம் சிஎம் போன் பண்ண வைப்போம்.
ஏய், நான் சிஎம்ஏ அம்மா கையிலடா.
1050 ரூபாய் எடுத்துக்கிறேன். எதுக்கு வந்திருக்கிறேன்?
எதற்காக?
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. வழி யார் யாரையே கேட்டேன் மேடம்.
தெரியாதா? அப்படியா?
என்ன ஆக்கூருன்றாங்கோ மாங்காலுன்றாங்கோ தெரியல மேடம்.
என்னங்க?
மேடம், இது ரெண்டுத்தையும் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கிட்ட வைங்க. இது சின்னதா இருக்குது, பிடிக்காது. இதுதான் பெருசா இருக்குதாங்க பிடிக்கும். ஏன் தெரியுமா?
சின்னதாக எடுத்து பிடிக்காது. ஏன் இது மாதிரி எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? இதுல இருக்கிற மருந்து தானே இது நீங்குது.
அப்படி இல்லைங்க,
எல்லாம் பெருசா கேட்டா
இது ரொம்ப நேரம் உழைக்கும், அது கொஞ்ச நேரம் தான் உழைக்கும்.
ஒரு பெரிய பாறை இருக்குது, அது சிலையா ஆகணும்னா பெரிய உளியா எடுத்து உடைக்கிறாங்க.
இல்ல,
சின்ன உளி உடைக்கல,
ஆமா, அதனால சின்னதா வேணும்னு சொல்றீங்களா? நீங்க பாருங்க, ஒரு பெரிய பாறையை பொழக்கணும்னா கூட சின்னதா தான் வேணும். ஆனா இதுக்கு இது சரிப்பட்டு வராது.
சரிப்பட்டு
என்னதான் இருந்தாலும் பெருசு பெருசுதான், சின்ன சின்னதாங்க.
அப்போ இது சரிப்படாது. நான் நேற்றுக்கு 2.5 லட்சம் கொடுத்து நான் வம்பு வச்சுக்கணும். சரிப்படாதப்போ. அப்போ எது சரிப்படுதோ அதை பார்த்து கத்தாட.
என்னங்க? சரி, என்னங்க?
என்னதுங்க இது?
சொம்பு. சொம்பு,
என்னங்க உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குதா?
புது சொம்புங்க.
ஐயோ, புது சொம்புன்னு நினச்சி தாங்க நாங்கள் கம்பெனியில் சேர்த்தோம். இது ஏழுக்கு முன்னே உத வாங்கின பழைய சொம்பு நினச்சிட்டோம். மேடம், சொம்புல நேது எதை மோரா?
மோரு. இதுல மோர் இருக்குங்க.
மோரா என்னவோ கொடுத்துக்கிறாங்க கரண்ட் ஆபீஸில்.
ஆமா. எனக்கு
கண்ணை முடிக்கணும், குசு குத்துடணும். என்னங்க பண்றீங்க? என்னத்தா எதுக்கு அங்க ஆட்டினா போவாது.
உள்ள போறதுக்கு போதும் கொடுங்க.
மேடம்
என்னங்க
மேடம், மோர் சாப்பிட்டோன்னு நான் ஒரு கொஞ்சம் மோர் ஆகுது.
என்ன
மேடம் மேடம், கவுண்டர் ஓப்பன் ஆகல ஒன்றும்.
இல்லைங்க, நான் ஜிம்சிருச்சி, அதனால ஒரு பாட்டு ஒண்ணு பாடட்டுமா?
மேடம் இன்னும் நரம்பெல்லாம் முறுக்குது மேடம்.
அப்படிதாங்க இப்போ தெளிவாயிடும் கொஞ்ச நேரத்துல.
மேடம் பில்லு பணத்து பையில தானே எனக்கு.
ம், ஆமாங்க, ஒரு பாட்டு பாடட்டுமா?
ஐயோ என்னது பாட்டு பாடு பாடி தொடி.
அப்படியா? எனக்கு எப்படி தெரியுமா? குடிமகனே
அம்மால 1050.
கொஞ்சம் உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா, கொஞ்சம் எனக்கு. ஹா,
அம்மால 1050.
கொஞ்சம் உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா, அது எனக்கு.
இடைவிட்ட பூவினால் கண் வைத்து காத்திரி, அணி வைத்த மான் கூட்டுவே.
அம்மால 1050.
இடைவிட்ட பூவினால் கண் வைத்து காத்திரி, அணி வைத்த மான் கூட்டுவே. எதுவரை போகுமோ அது வரை
போகட்டும்,
எது வரை போகுமோ அது வரை
அது போகட்டும்.
அந்த மனுஷன் அவன் உடம்புல எப்படி இருக்கு பாத்தியா?
ஆய்
இந்த மாதிரி
உன் மேல ஆயிரத்து
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஐயோ.
ஆழமா ஆழமா பார்க்கலாம்.
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அப்படியே அவசரப்படாத.
சபாஸ். அம்மாடி, என்ன உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
சாருக்கு
மேடம்,
என்னடா?
1050 ரூபாய் பணம் எடுத்தாங்கன்னா
ஆமா
கவுண்டர் உள்ள வச்சனா வைக்கலையா? பணம் உள்ள போச்சா?
போச்சுடா.
எனக்கு போன மாதிரி தெரியல.
உனக்கு எப்பறம் தெரியும்?
நமது கரண்ட் பில்லு கட்டும் இந்த அழகான நேரத்திலே நமது கூழமந்தல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தங்கராஜ் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார்.
இந்த வேலை பார்த்தாலும் கொடுக்கணும். கரண்ட் பில்லு கட்ட பார்த்து
அவன் அவன் பணத்தை விட்டுட்டு வயிற்று எடுத்துல வாயா உனக்கு கேடு. இந்த ஐயே மேடம் டைம் ஆகுது, பில்லு கொடுங்க மேடம்.
டேய், நீ பில்லு கட்டினியா?
நான் கட்டினேன்.
நானே கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணினா
கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணிச்சு.
ஆமா, சொல்றத கேளுடா.
கேக்குறேன்.
பணம் கவுண்டர் உள்ள போச்சா?
போச்சா?
அப்படியே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அவுட் ஆஃப் சர்வீஸ் வருதுடா.
கோவிந்தா போச்சு,
பணம் உள்ள போச்சா?
போச்சு,
ஆனா ஆஃப் ஆயிடுச்சு.
பில்லு வர சொல்ல கரண்ட் out off
ஆஃப் ஆயிடுச்சு. service
out off சர்வீஸ்னா bill. அப்போ கரண்ட் வந்தால் பில்லு வரும். பில்லு எப்போ வந்தால் தானே வாங்கின்னு போகிறது.
ஏய், என்ன வேணும் உனக்கு?
கரண்ட் வந்த பேர் பில்லு வாங்கின்னு போகிறான்.
தர முடியாதுடா, தர முடியாது, முடியாதுடா.
தரா ஏய்
ஏய், மூடுறா வாய.
நம்மள மட்டும் ஏய்
என்னடா என்ன?
அம்மா
யார என்ன கூட்டத்தை எங்க அம்மால வர கூப்பிடுறியா?
அடிங்க அம்மா தப்பா தூக்கி போட்டு நக்கி போடுவேன் அம்மாவோட.
யாருடா?
ஏய் அம்மால பெருநகர் தான் நம்மளோட சூத்து அறுத்து வச்சு அப்படி என்ன நினைச்சுக்கிறான்?
அட்ரா, நீ நல்ல ஆம்பளை தான் ஆடுற. வாடா வாடா.
ஏய் என்னடியா பணம் சிஎம் போன் பண்ண வைப்போம்.
ஏய், நான் சிஎம்ஏ அம்மா கையிலடா.
ஏய் அம்மா என்ன அம்மா என்னென்னவோ பண்ற பயமா இருக்குது நம்மளுக்கு. தாண்டி தேவையா உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வர மாட்டேங்குது.
டேய், அம்மா அப்படிப்பட்ட தொழிலா செய்ய மாட்டேன்டா.
ஏய்
டேய், நான் யாரு என்னன்னு தெரியாமலே எடுத்துட்டு வந்து 1050 ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாந்தது நீ.
பணத்துக்கு
அது யார் தெரியுமா? யார் தெரியுமாடா?
யாரு காசு இருந்தா தா சி நசி
காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி. தாசிடா.
தாசியா?
ஆமா.
தாசினா தேவடியா தானா?
யாருடா? டேய் ஆம்பளை.
தேவடியா 1050 ரூபாய் பணத்தை வச்சுட்டா அப்புறம் என் பணம் போயிட்டாவா?
ஆமா.
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
விடு.
குளூர்ல ஒன்றும் முடியல, வாங்க மேடம். தேவடியா மேடம். ஐயோ ஐயோ இன்னைக்கு தான் கடைசி தேதி.
என்ன பண்ணலாம்?
ஹெல்ப்பர் வீட்டுக்கு போயிருப்போம்.
ஊம்பு இரண்டு கூட மேடம்.
என்ன பண்ணலாம்டா?
ஐயோ பில்லு கொடுங்க மேடம், கொடுக்கல போக முடியாது.
தர முடியாது. போக மாட்டியா?
ஏடா எங்க அம்மாட்ட சொல்லுவேன் பில்லு ஒரு தேட.
ஏய் பில் தரணும் அவ்வளவுதானே? பில்லா வேணும் உனக்கு? உங்க ஆத்தால கூட கூட தர மாட்டேன். உங்க அப்பா உனக்கு கூட நான் தரேன்.
அப்பா செத்து போட்டாரு.
அப்ப பில்லு வேணும், அவ்வளவுதானே?
மேடம், நான் பாவப்பட்ட ஜென்மம் மேடம்.
உனக்கு பில்லு வேணும். எப்படி தெரியுமா? கண்ணை திறக்கணும் சாமி,
பில்லு தரத்துக்குள்ளாடா பாட்டு.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
வேணாண்டி அம்பல பாவம், வாங்காத விக்கியோட சாபம்.
எத்தனா போடுறேன் நீ ஓடிவா, புருஷனே மாலையா மொத்தமா சுத்தி வா. எத்தனா போடுறேன் நீ ஓடிவா, புருஷனே மாலையா மொத்தமா சுத்தி வா. மயக்கம் ஆகாது தாமதம் கூடாது. அனுபவி உடலில்
வேணாண்டி அம்பல பாவம், வாங்காத சாமி வந்துச்சு. தேவடு தேவடு.
ஆமா வாங்காலம்மா. ஆமா சருண அம்மா சருண அம்மா அடி சருண அம்மா சக்கரையா என்ன பாடி சருணம்.
பம்பக்கார வந்துருக்காரு இப்பதான் உள்ள இருந்து.
உள்ள போய்
ஏய் இங்க வா.
முன்னாடி பாவாடை சாமியார் மயிர் அறுத்துக்கிறா.
சரி,
சரி, ஒரு 50 ரூபாய் காசு உள்ள.
முட்டி போடுறா, போடுறா முட்டி.
யாரா நான் முட்டு போடவா?
உன்னதாண்டா. ஆமா,
என் சர்வீஸ்ல எத்தனை பேரை நான்
அவங்க வேற போனா அவன்
கரண்ட் பில்லு கட்டு. அவர் சர்வீஸ்ல எத்தனை பில்லு கட்டியிருப்பார் தெரியுமா?
உங்களை போடுறா.
கட்டியிருப்பார் தானே? போடுறம்மா போடுறம்மா போடுறம்மா.
இப்படியா?
ஆ
சீ அப்படி போடு. கை நீட்டுறா. ப்ரோ அக்கா வந்திருக்குண்டா.
என்ன பண்ணலாம்?
அக்காவுக்கு ஆரத்தி எடுங்கடா.
ஆரத்தி இறக்கிறதுக்கு கூட பணம் இல்லை. அடித்து எப்படியோ
டேய்
டேய் அந்த பால் எடுத்து அக்கா ஊத்துறா. சிரிச்சிங்க அனுப்புடா பாவி எந்த போறேன்.
என்னடா வாடா போறேன், அவளும் ஒரு பெண் தானே.
அழகாரா
பாரு கை நீட்டுறா. சீ அப்படி நீட்டு. இந்த புடி, அதான் பில்லு, எடுத்துட்டு போ.
எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
சொல்லுடா,
நான் அமெரிக்காவில இருந்து வந்த வேகன்னா நான் டோரா பூரா மலையில நான் எப்படி மேடம் பணம் இல்லாத போனா என்ன அப்படி ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறேன் நீ என்னவா மேடம்?
என்ன பண்ணலாம்? சத்தியமா வலிக்குதுடா உன் மேல சத்தியமா.
மேடம் என் பொண்டாட்டி திட்டுவா சத்தியமா என் மேல நான் இருக்க மாட்டேன்.
சீ வலிக்குது உண்மையாவே. ஒரு மாசம்.
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் திட்டுவா. ஆகையாலே எதனா ஒரு வேலை போட்டு கொடுங்க.
டேய் என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நாம இருக்கு எப்படியா ஹோட்டல் என்ன வேலை இருக்க போகுது?
உனக்கு வேலை வேணும் அவ்வளவுதானே.
ஆமா மேடம்.
இங்க வா, என் வீடு தேடி இந்த மாதிரி ஆம்பளைங்க எத்தனையோ பேர் வருவாங்கடா. அதனால அவங்கள ஒரு ஒரு ஆளா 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 ஒரு ஒரு ஆளா
ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா தான் செவடியா முண்டை எல்லாத்தையும் உருவி தொலைச்சி தேடி ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா நீ உன் சர்வத்தில் எத்தனை பேர்த்த
வாடா. அவங்கள உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
நீ டோக்கனா? இந்த வேலைக்கு பேரு என்னம்மா?
டாபர் மாமா வேலை.
செருப்பாலடி டாபுரம் மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவையா அந்த டாபர் மாமா வேலை. உன் ரேட்டு நானும் சொல்லு.
டக்குன்னு சொல்றேங்க வா குட்டி.
குட்டி இதோ இந்த குழந்தை வாயில
அது உட்காரம் பத்தியா சின்ன பையன், அது ஒரு 3 குடி போரும். அந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ்.
பிரியாவை கூட போய் வர, நீ போவ, நான் டாபர் மாமா எப்பா 1 ரூபாய் 2 ரூபாய் தான் மட்டும் மாமாண்ட கொடுத்துரு.
ஃப்ரீயாடா. ஆ
நம்ம பண்ணுக்கு வழியான்னு கேட்குறாங்க, பண்ணு வாங்கி தராங்க.
சாப்பிட்டாங்க.
ஐயோ அந்த பண்ணு வேணாம், ஐயோ காலரா வந்தா நாங்க பொறுப்பு கிடையாது. எப்பா
அப்படியே வாடா. அப்படியே அதுக்கு மேல இந்த மாதிரி இதோ இருக்காங்க பாத்தியா, என்ன
மேல தெம்பகுது இல்ல உங்களுக்கு. துணிக்கு அந்த ஏன்டா அப்படி ஆச்சு கிடக்குறீங்க?
யாரு யார் துணி கந்த
இந்த உள்ள நீ ஒரிஜினல்
நானு சீங்க வா சத்தம் இல்லடா பேசுற இந்த மாதிரி ஃபீல் பண்ற அம்மாவை.
அந்த பண்ணாங்க நல்லா பண்ண மாட்டோமா?
அப்படியே இந்த மாதிரி நிறைய பசங்க இருக்காங்க பாத்தியா, அவங்களுக்குலாம் 100 ரூபாயும் அதிகம்டா.
அறியாத பசங்க
100 ரூபாயும் அதிகம். உண்மையா
உன்ன மாதிரி சோசியல் சர்வீஸ் யாருமா பண்ணுவாங்க?
யாரு மனசு வரும்?
வெறும் 100 ரூபாய்க்கா?
100 ரூபாய் போதும்டா.
அப்படியே வெறி எடுத்து நடக்கிறீங்க வெறும் 100 ரூபாய்க்கு.
10 10 1000 ரூபாவில.
அது என்னன்னா 10ஆம் தேதினா மாங்காய் கூட்டோட போய் நின்னுடு, எல்லாம் சம்பளம் வாங்கிக்கணும் வருவாங்க.
ஏன் எத்தனை பேர
இதே மட்டமா ஆனா விடு, பைசா கலராது.
எங்க நின்னுங்கிறேன்னா அப்படியே
இந்த குளிர்ல கூட என்ன தெம்பா உக்காந்துக்குது. அதாம்மா.
இந்த மாதிரிலாம் இது ஒரு வயசு அனுத்துங்க. 1000 ரூபாய் நம்ம கிட்ட சேர்க்கவே கூடாது பையா.
ஏய் ஏன்டி இப்படி ஓர வஞ்சர பண்ற தேவையா நீ?
ஏன் என்ன
அறியாத பசங்க 100 ரூபாய் தாத்தா தானே 1000 ரூபாய் கேக்குறீங்க.
சீ வாய மூடு. அவனுங்க வரத்துக்கு போறதுக்குற பையா வருவான், டக்குன்னு போயிடுவானுங்க. இந்த கேளுங்குது பாரு, அவனுங்க மாட்டுக்கு இத்துன்னு கணக்கட்டா இருப்பா.
அம்மா பொழுது வெடித்து கூட தெரியாது. கிழவன் காதல் கிழக்க வெளுத்தாலும் விடாது.
புரியுதா இப்போ?
சம்பா நாத்து அலச மாட்டாங்க.
அப்ப பசங்களை என்ன அலசிக்கிறாங்க போல.
சரி
யார் வராங்க பாருடா.
என்ன வேலை உனக்கு?
நண்பா, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா.
ஆ நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா. நாளும் நடந்து முடிந்த பின்பா நல்லது கெட்டது தெரிந்ததடா. சட்டி சுட்டதடா, புத்தி கெட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா.
ஆமா, என்ன செய்றீங்க? என்ன வேலை உங்களுக்கு?
என்ன கேக்குறிய நீ? என்ன இங்க
ஏய், எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
காதலியா?
ஆமாண்டா, பார்.
யார் அது?
கர் சிலை.
கர்ற சிலை, கர்ற சிலை.
இல்ல, எனது காதலி.
ஓ, பையன் நமக்கு முன்னாடி கரண்ட் பில்ல கட்ட வந்துட்டான்.
ஏய்,
நண்பா, என் பதவியை ராஜினாமா செய்கிறேன்.
ம்.
முதல்ல அதை செய்ப்பா, உள்ள போ.
என் பிள்ளையும் சேர்ந்து வழி.
வாடா வாடா வாடா.